வணக்கம் மக்களே, இந்த வாரத்துக்கான கேப்டன் விஜே விஷால் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ விஜே விஷாலோட கேப்டன்சி டாஸ்க் எப்படி நடந்துச்சு, நம்ம ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு ஆயிட்டாரு, ஜாக்லின் போட்ட ஒரு குட்டி நாடகம், நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில முதல் ப்ரோமோலாம் வந்து விட்டாங்க. ரயான் வந்து பாத்தீங்கன்னா இவரை கேக்குறாப்புல, முத்துக்குமரன் நீ அந்த டீல் போட்டது தப்பு, நீ அந்த டீல் போட்டிருக்க கூடாது அப்படிங்கிறாப்புல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ராணு வந்து பாத்தீங்கன்னா விஷால் வண்டியில ஏறி போறாப்புல, அங்க ஒரு கொலாப்ஸ் நடந்துச்சு. ராணுவின் துரோகம்லாம் நிறைய வீடியோஸ் வந்து போயிருச்சு. ஸோ என்ன நடந்துச்சு என்ன ஏதுங்க டீட்டெயில் அந்த வீடியோல பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டு சேனல் வந்து exclusive update, live update, live ரிவ்யூலாம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான கேப்டன்சி டாஸ்க், இந்த கேப்டன்சி டாஸ்க் என்ன ஒரு பேசிஸ்ல இந்த கேப்டன்சி டாஸ்க் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இது ஒரு குரூப்பிசம். இந்த வீட்டுக்குள்ள எத்தனை குரூப் இருக்கு, குரூப்பிசம் மட்டும்தான் அந்த கேம்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீ இவனுக்கு சப்போர்ட் பண்றியா அவன் கூட நின்னுக்கோ, நீ இவனுக்கு சப்போர்ட் பண்றியா அவன் கூட நின்னுக்கோ, நீ இவனுக்கு சப்போர்ட் பண்றியா முத்துக்கு சப்போர்ட் பண்றியா அவன் கூட நின்னுக்கோன்னு பிரிச்சு விட்டாங்க. யார் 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 யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கிறத இந்த கேம்ல வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிறது பிக் பாஸே ஓப்பனா சொல்லிட்டாப்ல. ஆனா இது இந்த ஓட்டு பேசிஸ்ல எடுப்பாங்க தெரியுமா, இவர் கேப்டன் ஆகணும்னு கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கையை தூக்குறாங்களோ அந்த குவான்டிட்டி கூட இருக்கும் இல்லையா, அதே கணக்குல இது குவான்டிட்டி இல்லாம வெயிட் பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ சிம்பிளா அந்த டாஸ்க்கை ஒரு தடவை சொல்லிடுறேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஒரு டீட்டெயிலா ஒரு தடவை சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள 3 கேப்டன் இருக்காங்க, 3 கேப்டன் நிக்கிறாங்க, கேப்டன் போட்டியாளர்கள். அந்த 3 பேருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றீங்களோ அவங்க வந்து கூட போய் நின்னுக்கலாம், அவங்க உங்க டீம்ல போய் நின்னுக்கலாம். அது இவங்க தான் நிக்கணும், இத்தனை பேர் தான் நிக்கணும்லாம் கணக்கு கிடையாது, யாரு வேணா போய் நின்னுக்கலாம். கேப்டன்ஸ் வந்து அமைதியா தான் நிக்கணும், சரிங்களா? இப்போ இது கேப்டன்சி போட்டி வந்து அவங்களுக்கு கிடையாது, அந்த 3 பேருக்கு போட்டி கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க யாரு கேப்டனா நமக்கு இருக்கணும், நம்ம ஏன் ஆளணுங்கிறத அவங்க முடிவு பண்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்து முடிவு பண்ணிருக்காங்க. இப்போ இதுல ஒரு குரூப்பிசம் வந்து ஃபேவர் ஆகுது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து கேப்டனா நிக்கிறேன், முத்துக்குமரன், விஜய் விஷால் அண்ட் ஜாக்லின் நிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்களை அந்த வண்டியில கொண்டு போய் தள்ளிட்டு கிட்டத்தட்ட டார்கெட் வந்து ஒரு 400 கிலோ, இந்த 400 கிலோ கிட்டக்க ரீச் பண்ணணும். யாருக்கு அதிகமா போகுது அப்படிங்கிறா, சரிங்களா? அந்த சப்போர்ட் பேஸ் பண்ணி தான் ஓட்டு எப்படி எத்தனை அத்தை, இப்போ 5 பேர் ஓட் பண்றாங்கன்னா 5 ஹேண்ட் ரைஸ் ஆகும் இல்லையா, 4 பேர் ஓட் பண்றாங்கன்னா 4 ஹேண்ட் ரைஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த 5 பேரோட வெயிட் பேஸ் பண்ணி தான், சரிங்களா? அந்த வெயிட்டை பேஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் பேட்ச் கொடுத்துறாங்க, அதை தள்ளிட்டு போய் அந்த எண்ட்ல சேர்க்கணும். அந்த எண்ட்ல வந்து 400 கிலோ அந்த இடத்த அந்த 400 கிலோ வந்து ரீச் பண்ணணும். அப்படி இருக்கும்போது விஜய் விஷாலுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகி நிக்குது. டக்குன்னு எழுந்திரிச்சு போய் ஒரு 5 பேர் வந்து நிக்கிறாங்க. 5 பேர் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா ரஞ்சித், ஜெஃப்ரி, அன்சிதா, அருண், சரிங்களா? இந்த 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால் பக்கம் நிக்கிறாங்க. ஸோ ரெண்டாவதா ஜாக்லினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபக்கு, பவித்ரா ஜனனி, ரயானு, சௌந்தர்யா, சரிங்களா? அந்த கோவா கேங் ரீஃபார்ம் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு, சரியா? ஸோ அவங்க வந்து நிக்கிறாங்க. முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு போய் நின்னாங்க. ஃபர்ஸ்ட் யாருமே எந்திரிக்கல முத்துக்குமரனுக்கு. அப்புறம் மஞ்சரி எந்திரிச்சு போய் முத்துக்குமரனுக்கு ஆதரவா நின்னாங்க. ஸோ அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ராணவ் வந்து முத்துக்குமரனுக்காக நின்ன ஒரு பிளேயர், முத்துக்குமரனுக்காக போய் நின்னாப்ல. முத்துக்குமரனுக்கு 2 பேர், மற்ற ஜாக்லின் இவங்க 2 பேருக்கு 4 4 பேர். இந்த குரூப் வந்து கரெக்டா நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி தெரியிற இடத்துல பிக் பாஸ் சொன்னது என்ன அப்படின்னா அந்த இதை வந்து கொண்டுட்டு போனோம் அப்படிங்கிறதா. இப்போ முத்துக்குமரனுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு நம்மளால போக முடியாது அப்படி. இப்போ இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த ஆள் செலக்ட் பண்ணும்போது ஜாக்லின் ஒரு நாடகம் போட்டாங்க பாருங்களேன், அதை விட்டுட்டேன். ஜாக்லின் ஒரு நாடகம் போட்டாங்க பாருங்க, எப்பா ஏ அம்மா யோயோ என்னம்மா நீ இப்படி இல்லாம பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சோ பாக்குறவங்களுக்கு பெருசா தெரியுமா என்னன்னு தெரியல, நான் என்னால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சு, புரிஞ்சிக்க முடிஞ்சு. என்னன்னா ஆள் வந்து அவங்களுக்குள்ள நிக்கணுமா, சோ ஒரு ஒருத்தரா தான் போறாங்க. டைம் டிலே ஆகுதுன்னு ஜாக்லின் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படி ஒரு பாவப்பட்ட ஜீவனை வந்து நம்ம உலகத்துல பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. நான் வேணா அந்த தம்ப்நெயில்ல அந்த போட்டோ போறேன், நீங்க பாருங்க சரியா. இம்மா என்னம்மா இப்படி நடிக்கிறியம்மா நீ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சோ ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டாங்க. மத்த ரெண்டு பேரும் கேஷுவலா தான் நின்னாங்க. முத்துக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்க தெரிஞ்சு போச்சு சரிங்களா. சோ இப்போ வெளில போய் டாஸ்க் விளையாட போறாங்க. டாஸ்க் விளையாட போற இடத்துல ஏறி நில்றான்னு எல்லாரையும் நிக்க வச்சிட்டாங்க. அந்த இதுல வந்து இது பண்ணாங்க, எல்லாரும் லைன்ல நில்லுங்கடான்னு சொல்லி நிக்க வச்சிட்டாங்க. 3 பேரை வர சொல்றாங்க. இப்போ முத்துக்குமரனுக்கு புரிஞ்சு போச்சு. அது வரைக்கும் 400 கிலோங்கிறத சொல்லல. வெளியில வந்ததுக்கு அது வரைக்கும் எவ்வளவு கிலோங்கிறத மென்ஷன் பண்ணாம வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் 400 கிலோங்கிறத வந்து மென்ஷன் பண்றாங்க. ஸோ அப்ப அதை மறைச்சு வச்சு ஒரு டிஃப்ரெண்டா அதை வந்து ஓப்பன், ஒரு கார் ஓப்பன் பண்ற மாதிரி ஓப்பன் பண்றாங்க, 400 கிலோன்னு போட்டிருக்கு. ஸோ அப்பதான் முத்துக்குமரனுக்கு புரிய வருது, நம்மள்ட்ட இருக்குது ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா 200 கிலோ கூட வராது, இல்ல 400 கிலோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஒரு பிளான போறாரு. பட் அந்த பிளான் சரியா தப்பாங்கிறத நீங்க தான் சொல்லணும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த பிளானுங்கிறது வந்து சரியான விஷயம் தான் சரிங்களா. ஆனா அதுல கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிடணும், கொஞ்சம் அவங்களோட இதையும் வந்து கேட்டிருக்கணும். இதுல என்ன அந்த கேம்ல ரூல்ஸ் அப்படின்னா, அந்த கேம் கொண்டு போறாங்களே அதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓட்டிங் பேஸ்ல திடீர்னு இடையில தூக்க முடியாது. ஆனா இவங்க என்ன பண்ணலாம்னா இடையில மாறி கேம் ஆடலாம். இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அவங்க இப்போ ஒருத்தர் வண்டியில போறாங்க, டக்குன்னு பாதியில இறங்கி எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வந்தாங்கன்னா அங்க அவனுக்கு டைம் வேஸ்ட். இப்ப முத்துக்குமரன் வண்டியிலே போறாங்கன்னா அங்க பாதியிலே இறங்கி வர்றாங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் சரியா. சோ அந்த மாதிரி ஒரு கேம் வந்து ஆடலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல யாருமே பண்ணல, அவங்கவுங்க அவங்கவுங்க வண்டியில போயிட்டாங்க, அவங்கவுங்க போயிட்டு இருந்தாங்க, அதுதான் நடந்துச்சு. இதுக்கு இடையில என்ன பண்றாரு முத்துக்குமரன் அப்படின்னா, கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி 400 கிலோன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்துக்குமரன் ஜாக்லின் சொல்றாரு, ஜாக்லின் உன்னால தள்ளிட முடியுமா, உன்னால தள்ள முடியலன்னா சொல்லு நான் தள்ளிடுறேன். அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்னடா முத்து திடீர்னு இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அப்புறம் தான் தெளிவா நமக்கு புரிய வந்துச்சு. சரி ஓகே அது புரியுது, இது 400 கிலோ வந்து கொண்டு போக முடியாது, 400 கிலோ இருக்கிற ரெண்டு பேர்ல போக முடியாது, ஒன்னு அவ ஜெயிக்கிட்டு இல்லைன்னா நம்ம ஜெயிப்போம், ஜாக்லின் ஜெயிக்கிட்டு இல்லைன்னா நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற முடிவு கொண்டாப்ல. ஏன்னா ஜாக்லினுக்கு ஒரு ஆள் வெயிட் கம்மியா குறையுது. ஸோ அதனால என்ன பண்றாப்ல, ஜாக்லின் ஒரு டீல் பேசுறாப்ல. என்னன்னா உன்னால தள்ள முடியுமா அப்படின்னு கேட்கிறாப்ல. தள்ள முடியும் ஜாக்லின் சொல்றா, நான் 130 கிலோ வரைக்கும் தள்ளுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரி ஓகே சரி நீ தள்ளு, அப்படி தள்ள முடியாம விஷால் முன்னாடி போனானா நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், ஆனா நீ தள்ளிக்கிட்டு இருந்தா நான் அது வரைக்கும் கேமை ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஓரமா உட்காந்துறாங்க. ஸோ கேமை தொடவே இல்லை முத்துக்குமரன் அப்படிங்கிறதான் உண்மை சரிங்களா. ஸோ இப்ப பவித்ரா ஜனனியை வந்து முதல்ல ஜாக்லின் ஏத்தி உட்கார வச்சு தள்ளுறாங்க. தள்ள அவன் கொண்டு போய் நேரா குப்பையை தள்ளி விடுற மாதிரி ஒரு தள்ளு, குப்பரை அடிச்சு பவித்ரா ஜனனி குப்பரை திரும்பி திரும்பிலாம் பார்க்கல, விட்டு கேம் தான் முதல்ல அப்படின்னு சொல்லி நேரா ஓடி போய் அடுத்த ஆளை ஏத்தி விடுறாங்க. சரி அந்த பக்கம் விஷாலாவது ஒழுங்கா தள்ளுவான்னு பார்த்தா ரஞ்சித் சார் ரஞ்சித் சார செங்கல் சோலையில கொண்டே தள்ளுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி செங்கல் சோலையில கொண்டே தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டு மறுபடியும் தூக்கி உட்கார். இடையில இதுல ஒரே ஒரு ஆளுக்கு தான் இடையில ஆள் மிஸ் ஆச்சு. ரஞ்சித் வந்து கீழே விழுந்துட்டாரு, பாதியில அடிச்சு பிறண்டுட்டாரு அப்படியே. ஸோ அதையும் தமிழ்ல போடுறேன் பாத்துக்கோங்க. ஸோ அந்த பிறண்டதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் தூக்கி வச்சு கொண்டு வந்தாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தார்ல பிக் பாஸ், இதுல உங்களுக்கு அதாவது வெயிட்டா உட்காந்துருக்கூடிய அந்த சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே, முன்னாடி உட்கார்றாங்களே, அவங்களுக்கான வேல்யூ சரியா ப்ரொவைட் பண்ணல அப்படின்னா அவங்க இடையில கேம் வேற யாருக்கா மாத்தலாம் அப்படிங்கிற, வேற யாருக்கா சப்போர்ட் பண்ண மாறி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான். இப்போ முத்துக்குமரன் தான் விளையாடவே இல்லையா, மஞ்சரி விஜய் விஷால் நின்று, மஞ்சரி ராணுவம் நின்றுட்டு இருக்காங்க யாருமே. ஆனா அவங்க ரெண்டு பேரும் முத்து தான் அழைச்சிட்டு போகணும், முத்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இப்ப ஜாக்லின் எல்லாரையும் கொண்டு போய் விட்டுட்டு அங்கேயிருந்து வந்து ராணுவட்ட வந்து கேட்கறாங்க. ராணுவ அசரவே இல்லை, நான் வரல உன் வண்டியிலங்கிற மாதிரி அப்படியே நிக்கிறாப்ல, எதுவுமே பேசல, நான் ஏற மாட்டாங்கிற மாதிரி நிக்கிறாப்ல. ஸோ அந்த இடத்துலதான் ராணுவோட கேமும் ராணுவோட மைண்டு எனக்கு வந்து புரிஞ்சிச்சு. ஸோ ஓகே, ஜாக்லினுக்கு நான் ஜெயிக்க மாட்டேங்கிறது ஒரு பாயிண்டா இருக்கலாம். ரெண்டாவது, என்ன கேட்காம எப்படி நீ முடிவு பண்ணலாம், நான் தானே உனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கேன், நீ எப்படி என்ன கேட்காம முடிவு பண்ணலாங்கிற முத்துவிட்ட கேட்கற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. முத்து ஒரு தப்பு பண்ணிட்டாப்லன்னு சொன்ன அந்த டீல்ல, அது என்ன அப்படின்னா போய் அவங்கள்ட்ட கேட்டிருக்கணும், எனக்கு சப்போர்ட் பண்றாங்களே, முத்துக்கு ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணாங்களே, மஞ்சரி ராணு இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு விருப்பம் இருக்கா, ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு டீல் பேசியிருக்கேன், நீங்க ஜாக்லின் சப்போர்ட் பண்றீங்களா கேட்டிருக்கணும். ஸோ அதை கேட்காததுனால என்ன ஆச்சு அப்படின்னா டக்குன்னு விஷால் வந்தாப்புல. இப்போ வந்து ஆட்கள் விஷால் கூட இருக்குங்கிறதுனால தான் ராணுவம் இங்க வந்தாப்புல, இல்லைன்னா முத்துவை விட வந்து விஷாலுக்கு தான் அதிக சப்போர்ட் ராணுவம், சரிங்களா? அது பார்த்தாலே தெரியும், பேசிக்கிறது பழக்க வழக்கங்களே நமக்கு வந்து தெரியும். ஸோ அப்படி இருந்தோடனே டக்குன்னு விஷால் வந்து அந்த வண்டியை நிப்பாட்டோடனே விஷால் வண்டியில ஏறி போயிட்டாப்புல. ஜாக்லின் அதுக்கப்புறம் வந்து மஞ்சரி ஏத்தாம அவங்க போட்டு கடுப்பாகி கிளம்பிட, ஆமா முடிஞ்சு போ கேம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் மஞ்சரி இன்னும் பஸ்ஸர் முடியல வா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லி மறுபடியும் ரெண்டு பேரும் போனாங்க. விஷாலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாப்புல, ராணுவ வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாப்புல, இந்த பக்கம் மஞ்சரி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்ப என்ன ஃபைனலா ஒரு இது அப்படின்னா, இன்னொரு விஷயம் இருக்கு முத்து பண்ணதுல. இன்னொரு விஷயம், இதை இப்படி பண்ணாம இந்த கேமை இன்னொரு மாதிரி யோசிச்சு பண்ணிருக்கலாம். என்ன தெரியுமா, ஒண்ணு ராணுவ கொண்டு போய் அங்க விட்டுருந்தாரு அப்படின்னா அது இது நடக்கும்னு தெரியாது, இருந்தாலும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். ராணுவ முத்துக்குமரன் முன்னாடியே ஏத்தி இந்த கேம் விளையாடலாம்னு சொல்லி ராணுவ மட்டும் நான் மாத்தி விட்டுறேன், நீ மஞ்சரி வச்சுக்கோ உன் சைட்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாரா ஈக்குவல் ஈக்குவல் கணக்காயிருக்கும் இல்லையா. சோ இப்போ ராணுவ மட்டும் என்ன பண்ணிருப்பாரு, முதல்ல கொண்டு போய் முத்துவோட இடத்துல விட்டாருன்னா ராணுவ திருப்பி ஆட்டத்துக்குள்ள வர முடியாது, ராணுவ அவுட் ஆயிட்டாப்ல, அவர் வெளில போயிட்டாப்ல, அவரோட வெயிட் குறைஞ்சிச்சு, கிட்டத்தட்ட 85 கிலோ 90 கிலோ இருப்பாப்ல ராணுவ. சோ அந்த வெயிட் கட் ஆகுற நிலைமையில இப்ப டக்குன்னு என்ன ஆகும் அப்படின்னா மஞ்சரி வெயிட் தான். இப்போ ஃபைனலா நம்ம கால்குலேட் பண்ணும்போது தான் ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் உள்ள வெயிட் பேசிஸ் வந்து வருது. விஷால் வந்து பாத்தீங்கன்னா 365 கிலோ, ஜாக்லின் வந்து 312 கிலோ சம்திங் என்னமோ வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட வெயிட்டிங்ல வந்து ஏறி இருக்கு. இப்போ ராணோ அந்த பக்கம் போனதுலதான் 365 கிலோ ஏறி இருக்கு. இப்ப ராணோ போகாம மஞ்சரி போகாம இருந்தாங்கன்னா ஜாக்லின் வின் பண்ணிருப்பாங்க கேப்டன்சியா. பட் ஜாக்லின் வின் பண்ண முடியல, அதுக்கு காரணம் ராணோ அந்த பக்கம் போனது, சரிங்களா? அது 85 கிலோ போனதான். அப்படி இருந்தாலுமே அவங்க ஆள் கூட இருந்தாலுமே வெயிட் கம்மியாக தான். அந்த ஜெஃப்ரி, அன்சிதாலாம் பெருசா வெயிட் இருக்க மாட்டாங்க, 50 கிலோ வந்துருப்பாங்க. ஜெஃப்ரிலாம் 45 48 கிலோ இருந்திருப்பாங்க, அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா வெயிட். இதை முத்துக்குமரன் பண்ணியிருந்தானா கேம் மாறி இருக்கும். ஸோ அதை பண்ணாதனால கேம் கொலாப்ஸ் ஆகி விஷால் வந்து பாத்தீங்கன்னா கேம் வின் பண்ணி கேப்டன் ஆயிட்டாப்ல. ஸோ அது வீட்டுக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் போகுது, அது பெரிய விஷயமா தெரியல. ராணுவ அந்த இடத்துல அவனோட கேம் விளையாண்டுட்டான், மஞ்சரி அவங்களோட கேம், அவங்கவுங்க அவங்கவுங்க கேம் விளையாண்டாப்ல. முத்துக்குமரன் லைட்டா அந்த இடத்துல மிஸ் ஆயிட்டாப்ல அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா முத்துக்குமரன் இந்த டீல் போட்டது நீங்க கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, இல்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நான் ஒரு ஐடியா சொன்னேன் இந்த மாதிரி பண்ணியிருந்தா கேம் மாறி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னேன். ஏன்னா கிட்டத்தட்ட 40 கிலோ 30 கிலோ தானே டிஃபரெண்ட், 40 கிலோ தான் டிஃபரெண்ட், 312 365 கிட்டத்தட்ட ஒரு 40 45 கிலோ தான் டிஃபரெண்ட் இருந்திருக்கும். ஸோ அப்படி மாத்திருந்தா ஒரு ஆளை முத்துக்குமரன் விட்டுருந்தா கூட கேம் வேற மாதிரி மாறி ஜாக்லின் வந்து கேப்டன் ஆயிருப்பாங்களோ அப்படின்னா, இல்ல இவங்க கேப்டன் ஆகணும் அவங்க கேப்டன் ஆகணும்னா எனக்கு ஆசை இல்லை. முத்துக்குமரன் கேப்டன் ஆனா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். பட் விஷால் கேப்டன் ஆனது குரூப்பிசமா தான் எனக்கு தெரிஞ்சு. பட் ரூல்ஸே அதுதாங்கும் போது இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயத்துல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஜாக்லின் நாடகம், ஜாக்லின் உருட்டி விட்டது, ரஞ்சித்தை உருட்டி விட்டது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ண. Thank you, thanks for வாட்சிங், பை.